ஒரு மருந்தகத்தையே உள்ளடக்கியிருக்கும் சிறிய விதை Karunjeeragam. கருஞ்சீரகத்தின் முக்கிய கூறுகள் Thymoquinone, Nigellone, essential fatty acids. கருஞ்சீரகத்தின் முக்கிய பயன்கள்: இதய ஆரோக்கியம், ஹார்ட் ஹெல்த். கெட்ட கொழுப்புகளை L D L குறைத்து இதயத்தின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுகிறது. இரத்த சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவுகிறது. உடல் எடை குறைப்பு, Metabolism அதிகரிக்கவும் பசியை கட்டுப்படுத்தவும் உதவுவதால் எடை குறைப்புக்கு உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி, Immunity Booster. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கச் செய்கிறது. செரிமான ஆரோக்கியம், குடல் பிரச்சினைகள், செரிமான கோளாறுகள், அஜீரணம் போன்றவற்றை தீர்க்க உதவுகிறது. Anti-inflammatory properties. உடலில் ஏற்படும் வீக்கத்தை இன்ஃப்ளமேஷன் குறைக்க உதவுகிறது. இது ஆஸ்துமா, மூட்டுவலி போன்ற நிலைகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சுவாச ஆரோக்கியம், ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அழற்சி, பிரான்கைட்டிஸ் போன்ற சுவாச கோளாறுகளை நிர்வகிக்க உதவுகிறது. தோல் மற்றும் முடி ஆரோக்கியம், ஸ்கின் அண்ட் ஹேர் ஹெல்த். ஆக்சிஜனேற்ற பண்புகள் மற்றும் ஈரப்பதம் மூட்டும் பண்புகள் இருப்பதால் தோல் நோய்கள், தோல் அழற்சி, முகப்பரு மற்றும் முடி உதிர்தல் ஆகியவற்றை குறைத்து முடி வளர்ச்சியை மேம்படுத்த உதவுகிறது. நினைவுத்திறன் மேம்பாடு, மெமரி இன்ஃபார்மெண்ட். மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தி நினைவுத்திறனை அதிகரிக்க உதவுகிறது. மாதவிடாய் கோளாறுகள், மென்ஸ்ட்ரல் டிசார்டர்ஸ். மாதவிடாய் சுழற்சியை ஒழுங்குபடுத்தவும், அதிக இரத்தப்போக்கை குறைக்கவும், மாதவிடாய் வயிற்று வலியை டிஸ்மெனோரியா நிர்வகிக்கவும் உதவுகிறது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதனை மரணத்தை தவிர்த்து அனைத்து நோய்களுக்கும் மருந்து என்று அறிவித்தார்கள். கர்ப்பிணிகள் அல்லது சிறிய குழந்தைகள் பயன்படுத்தும் முன் மருத்துவரின் ஆலோசனை அவசியம்.